தம்பி, எங்கே இந்த பக்கம்?
சாப்பிட்றதுக்கு.
சாப்பாடு போட்டால் எங்கே வேணாலும் கிளம்பிடுறது.
கிளம்பிடுறதுதான்.
கொஞ்சம் கூட வெக்கமே இல்லைல்ல.
அதெல்லாம் இருந்தா சோறு திங்க முடியுமா? சரி சரி, போய் சோத்துல விட்டுட்டு ஓடு ஓடு ஓடு.
எங்கடா ஆளை காணோம்? டேய், எங்கடா இருக்க?
டேய், இங்க இருக்கடா.
டேய், சத்தியமா நீ என்னை பிடிச்சிருவ?
எங்க அம்மா மேல சத்தியமா உன்னை பிடிக்கணும்டா, ஓடுறா.
ம்.
ஆஹா, என்னடி இது?
இதாண்டா முத்தம்.
அப்படியா? ஓ, இதுக்கு பேர் தான் முத்தமா? அப்ப இன்னொன்னு கொடு.
ம்.
பத்துலடி, இன்னொன்னு குடுடி. என்ன தைரியம் தான் எனக்கு சோறு போடாம தூங்குவ? தக்காளி சாவுடா. என்ன தம்பி, என்ன பண்றீங்க? ரொம்ப பசிக்குது, அண்ணன் கொஞ்சம் எடுத்துக்கிறேன், வரட்டுமா? இல்லை, கேப்டன் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, எங்கடா கப்பலு? அச்சோ, வரக்கூடாத இடத்துல வந்து மாட்டிக்கிட்டோம். இப்ப இவன்.